தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அப்போ நான் போயிட்டு வரட்டா?
சரி திவ்யா.
என்னாச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லையே.
இல்லை, பைக்கில் வரும்போது கூட ஒன்றுமே பேசாம வந்தீங்க, அதாங்க கேட்குறேன், என்னாச்சு?
ஒன்றும் ஆகல திவ்யா.
சரிங்க. உண்மையாகவே ஒன்றும் இல்லலா?
ஒன்றும் இல்லை திவ்யா.
இல்லை, நீங்கள் அப்செட்டாக இருந்த மாதிரியே இருக்கு, எதுனாலும் சொல்லுங்களேன்.
ஒன்றும் இல்லடி.
சரிங்க, சொல்ல விருப்பம்லன்னா விட்டுருங்க.
அப்படிலாம் இல்லை திவ்யா, எதுவுமே இல்லைன்னா எப்படி சொல்லுவேன்?
சரிங்க. இன்னைக்கு என்ன ஃபார்மல்ஸில் வந்திருக்கீங்க?
இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் இருக்கு, அதுக்கு தான் ஃபார்மல்ஸ்ல வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? இந்த ஃபார்மல்ஸில் பார்க்க நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
Thanks teacher குட்டி.
என்ன பார்த்துட்டு நீங்கள் எதுவுமே சொல்லலை?
உனக்கு என்ன, நீ தினம் தினம் தேவதை மாதிரி தான் வர.
இருந்தாலும் நீங்கள் டெய்லி சொல்லணும் தானே?
இனி மன்னிச்சுக்கமா சொல்லாம விட்டதுக்கு.
அது பரவாயில்லைங்க, நீங்கள் இப்போ சொல்லுங்க.
நீ இந்த பச்சை சுடிதார்ல கிளி மாதிரி இருக்க திவ்யா. என் பச்சை கிளி. இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க. எனக்கு நீ தேவதை மாதிரியே தெரியுது.
நான் தான் எப்போ உங்களுக்கு தேவதை மாதிரி தானே தெரியுமே.
இருந்தாலும் இன்னைக்கு நீ ரொம்ப ரொம்ப அழகா இருக்க.
சரிங்க, காலேஜுக்கு போகணும்.
ம் போலாமே.
சரிங்க, போயிட்டு வரேன்.
நான் சொன்னதுக்காக சின்னதா ஜிம்கி போட்டதுக்கு ரொம்ப thanks D.
என்னங்க thanks அதெல்லாம் சொல்லிக்கிட்டு? நீங்கள் சொன்னா நான் கேட்க மாட்டேனா?
சரி செல்லம், இப்போதான் என் காது வலிக்காம இருக்கும்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி திவ்யா. அப்புறம் திவ்யா, சாயங்காலம் நான் வர வரைக்கும் காலேஜ் காம்பவுண்ட்ல இருந்து வெளியே வந்துடாத.
சொல்லுங்க. ஏங்க?
சும்மா தாண்டி.
இல்லை, நீங்கள் திடீர்னு சொல்றீங்களா, அதான் எதுக்குன்னு யோசிக்கிறேன்.
உங்க மூளையெல்லாம் ரொம்ப போட்டு கசக்காதீங்க, சப்ப மேட்ரு தான்.
என்ன மேட்ரோ?
வெளியில வந்து நிக்க வேண்டாம், காலேஜ் காம்பவுண்ட்குள்ளேயே நில்லுன்னு தான் சொல்ல வந்தேன்.
ஓ அப்படியா? சரிங்க, நீங்கள் சொன்னா நான் கேட்காம இருப்பேனா? அப்படியே ஆகட்டும் மகாராஜா. போயிட்டு வரேன்.
சரி செல்லம், I love you Divya.
பாய்ங்க. I love you டூங்க. போயிட்டு வரேன்.
சாயங்காலம் நான் வர வரைக்கும் வெளியே வரக்கூடாது சரியா?
சரிங்க, அதெல்லாம் நான் வெளியே வர மாட்டேன்.
சரி செல்லம், கிளம்புங்க.
சரிங்க, பாய்.
பாய் டி. என்ன கேள்வி கேட்கா, தப்பிக்க முடியல இவகிட்ட இருந்து. அநேகமா இவளுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். சரி, வெளியே வர மாட்டா. திவ்யா சேஃப் தான், நாம கிளம்புவோம்.
கடவுளே, நான் ரொம்ப நாள் கழிச்சு உன் இடத்துக்கு வந்திருக்கேன். நீ நினைப்ப உனக்கு ஏதாவது தேவை இருந்தா தானே வருவேன் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்ப. என்னை மன்னிச்சிரு. இன்னைக்கு நான் ஒரு தேவையோட தான் வந்திருக்கேன். நான் சொல்லி தான் உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே உனக்கே தெரியும். என்ன நடத்துறதே நீ தான். என் வாழ்க்கை எப்படியோ திசை மாதிரி போயிருக்கு, அதுவும் உனக்கு தெரியும். நீ தான் எல்லாத்தையுமே சரி செய்யணும். இன்னும் ரெண்டு நாளையில கௌதம் கனடா போக போறாங்க. அவங்கள எப்படியாவது என் கூட சேர்த்து வச்சிரு. உன்னை நம்பி தான் வந்திருக்கேன். கௌதம் ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அவங்க மனசுலயும் நான் தான் இருக்கேன்னு உனக்கே தெரியும். எப்படியாவது அவங்க மனசை மாத்தி என்னையும் அவங்களையும் சேர்த்து வச்சிரு.
இத்தனை நாள் நான் அவங்கள புரிஞ்சிக்காம இருந்துட்டேன். அவங்கள இப்போ நான் ரொம்ப லவ் பண்றேன். என் காதல் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா நான் அவங்கள அந்த அளவுக்கு நோகடிச்சிருக்கேன். அவங்க கிட்ட நான் எத்தனையோ நேரம் மன்னிப்பு கேட்டிருக்கேன். ஆனா அவங்க இன்னும் என் மன்னிப்பையும் ஏத்துக்கல, என்னையும் ஏத்துக்கல. அவங்க சீக்கிரமா என்னை ஏத்துக்கணும், என் லவ்வையும் புரிஞ்சுக்கணும். அவங்கள எப்படியாவது என் கூட பேச வைங்க. முன்னாடிலாம் நான் பேசணும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. இப்போ அவங்க பேசணும்னு நான் எதிர்பார்க்குறேன். எப்படியாவது அவங்கள என்கிட்ட பேச வை. உன்னை நம்பி தான் நான் வந்திருக்கேன். கண்டிப்பா நீ எனக்கு அதை செய்வ. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்ன அப்படியே வச்சு நின்றுட்டு இருக்கோம்? நம்மளை கிராஸ் பண்ணி ராமகிருஷ்ணா கையில் போல. நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஆகுது. இவ்வளவு நேரம் வரைக்கும் வராம இருக்க மாட்டாங்களே. இன்னைக்கு ஒருவேளை ரைஸ் மில் லீவா? நான் தான் அவசரப்பட்டு வந்து நின்றுட்டு இருக்கேனா? இல்லையே, நேற்று ராமகிருஷ்ணா பேசும்போது அதை பத்தி எதுவுமே சொல்லலையே. ஒரு தடவையுமே வரக்காங்களே. ஆ, ராமகிருஷ்ணாக்கு ஆயுசு நூறு. வந்துட்டான் வந்துட்டான். என்ன கௌதம் இங்க நிக்கிற? இப்போதானே வந்தேன். டீ சொல்லியிருக்கேன். டீ குடிக்கிறீங்களா? இல்லடா வேண்டாம், குடிச்சிட்டு தான் வரோம். ஓ அப்படியா, சரிடா. இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்? இப்போதான் சொல்லியிருக்கேன், எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். சரிடா, அப்போ நாங்கள் முன்னாடி போறோம், நீ வந்துரு. ஆ சரி. பாத்தியா கையில, நேற்று நம்ம வரும்போது அவன் டீ கடைக்குள்ள மறைஞ்சு நின்னான். இன்னைக்கு வெளியே கெத்தா நிக்கான். இதுல இருந்து என்ன தெரியுது?
அதான் நான் முழுசா நினைச்சிட்டேனே, இனிமே எதுக்கு முக்காடு அப்படின்னு நினைச்சிட்டு வெளியே நிக்காங்க.
சரியா சொன்ன கையில, சரியான களவாணி. சக்தி இன்னும் வந்திருக்க மாட்டாளா இருக்கும், அதனாலதான் டீ இன்னும் வரல, அதனால நான் இங்கே நிக்கேன் அப்படின்னு சொல்லிட்டான். நம்மள டீ குடிக்க கூப்பிட்டாலும் நம்ம நிக்க மாட்டோம்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதான் போய் சொல்லுதான்.
ஏன் ராமகிருஷ்ணா இப்படி பண்றாங்க?
அவன் அவளை வேண்டான்னு சொல்லிட்டானா. இனிமே வேணும்னு சொன்னா அவன் கௌரவத்துக்கு பாதிப்பாயிருமேனு வாயே திறக்காம இருக்கான். அவன் வாய் மட்டும் தானே திறக்கல, அவனோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க இவன் பொண்ணு பக்கம் தான் போறான் அப்படின்னு. அவன் நம்மளை ஏமாத்தணும்னு ஏமாத்துற மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். ஆனா அவன் தான் உண்மையிலே ஏமாத்திட்டு இருக்கான். அது தெரியாம இந்த பைத்தியக்காரன் ஈகோ கையில பிடிச்சி வச்சுட்டு சுத்திட்டு அலைதான்.
அதானே ராமகிருஷ்ணா.
அவனை என்னத்த சொல்ல. என்ன இவங்கெல்லாம் வந்துட்டாங்க? ம் சரி போவோம். இனிமே எங்க நின்னு என்ன பண்ண, நேரம் வேற ஆயிட்டு. வேலைக்கு வரேன்னு வேற சொல்லியிருக்கேன். ஓனர் வேற போயிட்டாரு. ஒருவேளை நம்ம உள்ள நிற்கும் போது போயிருப்பாங்களோ? வாய்ப்பு இருக்கு, நம்ம போலாம்.
செவ்வானம் சேலை கட்டி சென்றது வீதியில, மனம் நின்றது பாதியில.
இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன். எங்க வச்சு பார்த்தேன்? அழகா இருக்காளே, பார்த்த முகம் மாதிரி தான் இருக்கு. ஆனா எங்க வச்சு பார்த்தேன்னு தான் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. எங்க வச்சு பார்த்துருப்பானா இருக்கும்? இப்போதான் சமீபத்துல பார்த்த மாதிரி தான் இருக்கு.
யாரோ அவள் யாரோ சொல்வாரில்லை.
அவ காதுல போட்டிருக்க கம்மல் கூட எங்கேயோ பார்த்திருக்கனே. சாரி உடுத்திருக்கா, நிறைய சாரிகளா இருந்துச்சு. அந்த ஃபங்க்ஷன்ல தான் எங்கேயோ பார்த்திருப்பேனா இருக்கும். அப்படி அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணேனா? ஐ, ஞாபகம் வந்துருச்சு. வினோத்தோட நிச்சயதார்த்தத்துல தானே இவளை பார்த்திருக்கேன். சக்தி தானே இது, மறக்கக்கூடிய பேரா அது? இப்படி மறந்துட்டிய கதிர். பாரு, அம்மன் மாதிரி இருக்கா. இவளை எப்படிடா மறந்த? கிளம்பிட்டா ஃபாலோ பண்ணுவோம். அன்னைக்கு தான் மிஸ் ஆயிட்டா, இன்னைக்கு மிஸ் ஆக விட்டுருவானா அந்த கதிர்? இதோ வரேன் செல்லக்குட்டி, I am coming.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன்.
அடேங்கப்பா, என்ன வேகமா போறா? ரேஸ்ல போற மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கா. சரி சரி, வேகமாவே போ, அப்பதானே உன் வீட்டை பார்க்க முடியும்.
இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன் ஒரு மொழி.
நம்ம ரைஸ் மில்கே வந்துட்டோம். இன்னும் என்ன வெளியே நிக்கும்? போவோம் உள்ள, எல்லாரும் வந்திருப்பாங்க.
ஒத்தையடி பாதையில
ஓ வந்தாச்சா?
ஓ வெளியவே நிக்கிறாங்களா? பேசுவாங்களா? என்ன பார்த்துட்டே இருக்காங்க, பேச மாட்டேங்கிறாங்க.
என்னை உனக்குள்ளே தொலைத்தேன் ஏனோ தெரியல.
ஏதாவது பேசுங்க கௌதம். சரி, அவங்க பேச மாட்டாங்க, நம்ம உள்ள போவோம்.
சரி, இனிமே வெளியே நின்று என்ன பண்ண, நம்மளும் உள்ள போவோம். இந்த கார் என்ன ஏதோ ஒரு ஃபேக்டரிக்குள்ள போறா. மாமியார் வீட்டை காட்டுவான்னு பார்த்தா அவ என்னன்னா வேலை பக்கம் எடுத்து கூட்டு வந்திருக்கா போலயே. உள்ள போய் பார்க்கலாமா? வேண்டாம், வெளியே வேற ஒருத்தன் நிக்கான். அவன் என்னைய பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. சத்தம் கட்டாம போயிருவோம். டவுன் நம்ம ஊரு, இது வேற ஊருக்குலாம் வந்திருக்கோம். இங்க வந்து அடி வாங்கினா அசிங்கமா போயிருமே. அழகா இருக்கா, என்ன செய்ய? சரி, வேலை பார்க்குற இடம் இதுதானா, இதை கண்டுபிடிச்சாச்சு. இனிமே வீட்டை எப்போனாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இடத்த காலி பண்ணுவோம். அவன் வேற குறுகுறுன்னு நம்மளே பாக்குறான். பிறகு கோவத்துல வந்து அடிச்சிட்டு அடிச்சிட்டு போறான். இவன் பின்னாடி இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, நான் இதை எதிர்பார்க்கல கதிர். ஒரு பொண்ணு பின்னாடி போய் நீ இவ்வளவு தூரம் வருவேன்னு. பொண்ணுங்க தானடா உன் பின்னாடி வருவாங்க, ஆனா இவ பின்னாடி வர வச்சிட்டாளே. ஓம்லியா இருக்கால்ல, அதான் நாய்க்குட்டி மாதிரி பின்னாடியே வர வச்சிட்டா. சரி, இன்னொரு நாள் பாத்துக்கலாம். இப்போ இடத்த காலி பண்ணுவோம். அவனை தூரமா நின்று பார்த்துட்டு தான் இருக்கான். பிறகு நம்மளை பார்த்து பாஞ்சு வந்துட போறான். இது அந்த ரவுடி தானே? அன்னைக்கு திவ்யாவோட நிச்சயதார்த்தத்துல பார்த்தோமே, அந்த டவுன் ரவுடி தானே? இவன் என்ன இங்க வந்திருக்கான்? சக்தியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தியா? அன்னைக்கே சக்தி கிட்ட பேச்சு கொடுத்தான். சரி நிச்சயதார்த்த விடனு அவனை சும்மா விட்டா இவன் இவ்வளவு தூரம் வரைக்கும் வந்திருக்கான். ராஸ்கல், இனிமே இவனை விட்டு வைக்க கூடாது. இப்பவே ராமகிருஷ்ணாக்கு கால் பண்றேன். ஹலோ கௌதம், ராமகிருஷ்ணா சீக்கிரமா வெளியே வா. ஏன்டா என்னாச்சு? நம்ம தேடிக்கிட்டு இருந்த விருந்தாளி வந்திருக்கான், சீக்கிரமா வெளியே வா. யாரும் அவனா? அந்த டவுன் ரவுடியா? ஆமாடா சீக்கிரமா வா, நான் பைக் ஸ்டார்ட் பண்ணி வைக்கேன். இந்த இப்பவே வரேன். மவனை நீ இன்னைக்கு செத்தடா. அவன் எப்படி கௌதம் இங்க வந்தான்? சக்தியை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான். அவனுக்கு எவ்வளவு தைரியம், நம்ம ஊர் வரைக்கும் வந்திருப்பான். இன்னைக்கு அவனை சட்னி ஆக்கிறோம் ராமகிருஷ்ணா. சக்தியை எங்க பார்த்திருப்பான் தெரியலையேடா. இவன் என்ன என் பின்னாடி வந்துட்டு இருக்கான்? அவனை கேட் கிட்ட நின்னு பாத்துட்டு இருந்தான் தானே இவன். என்ன ஏன்டா ஃபாலோ பண்ற? ஆனா இவனை நான் எங்கேயோ பாத்திருக்கானே. எங்க பார்த்தேன்? மூஞ்சி கிளியரா தெரிய மாட்டேங்குதே. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவோம். இவனை அன்னைக்கு மேடையில சக்தி பக்கத்துல நின்னவன் தானே இவன். ஏன்டா கதிர் எப்படி நான் மறந்தேன்? சக்தியை மறந்துட்டேன், சக்தி பக்கத்துல நின்னவன மறந்துட்டேன். ஒருவேளை சக்தியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தது அவனுக்கு தெரிஞ்சிட்டோ, அதான் நம்மள ஃபாலோ பண்றானோ. வா ராஜா வா, உன்னை டவுனுக்கு கூட்டிட்டு போய் நுங்கு எடுக்கிறேன். பாக்க அம்மாஞ்சி மாதிரி இருந்துகிட்டு என்னைய ஃபாலோ பண்றியா நீ? மவன நீ இன்னைக்கு செத்தடா. அன்னைக்கு நிச்சயதார்த்த மேடையில அவ கூட நீ நிக்கும் போதே உன் மூஞ்சி உடைச்சிடலாமான்னு இருந்துச்சு. இப்போ நீ என்ன ஃபாலோ வேற பண்ணிட்டு வரியா? நான் யாருன்னு தெரியாம நீ என்கிட்ட மோதுற. வா வா, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வா. நான் உன்னை என் ஏரியாவுக்கு கூட்டிட்டு போறேன். சீக்கிரமா போ கௌதம், அவனை விட்டுற கூடாது.
யாரு இவனா? அவன் பின்னாடி உட்காந்துட்டு வருது. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்தவன் இல்ல, அவனும் அவன் கூட இருக்கான். அவனு ரெண்டு பேர் இருக்கானுவன். நம்ம தனியா இருக்கோம், மாட்டினோம் சமட்டிடுவானுவன். ஹெல்ப்னு கேட்டா கூட ஒருத்தனும் வரமாட்டான். ஏன்னா இது அவனும் ஊர் வேற. அதனால அவனு கையில சிக்காம எஸ் ஆயிர வேண்டியதான். டேய் அம்மாஜி, உனக்கு இன்னொரு நாள் நான் கச்சேரி வச்சுக்கிட்டேன்டா. தனியா மாட்டாமையா போவேன்? அவளை ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுக்கு நீ ஃபாலோ பண்றானே அவனே. சீக்கிரம் கௌதம், அவன் நம்மள பாத்துட்டான்னு நினைக்கிறான் ராமகிருஷ்ணா. அதான் அவன் நம்மளை விட வேகமா போறான். சீக்கிரம் மேடம், மிஸ் ஆயிர போறான். ஏன்டா சவுத்ராக்கி நடுவுல யாடா வருவே? கண்ணு தெரியாத கபோதி. ஷிட், எங்கடா போனா அவன்? மொத்தம் நடுவுல இந்த சவுத்ராக்கி வந்துட்டானே, மிஸ் ஆயிட்டான்டா. Shit shit shit. சரிடா, ஆத்திரப்படாத. அவன் எங்க போயிட போறான்? மாட்டுவான். இவ்வளவு தூரம் வந்து விட்டுட்டோமே ராமகிருஷ்ணா, அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. சரிடா, மாட்டுவான். டவுன்ல தானே இருக்கான், பாத்துக்கிறேன். ஒண்ணு பண்ணலாம் ராமகிருஷ்ணா. என்ன கௌதம்? மாப்பிள்ளை கிட்ட அவனோட அட்ரஸ் வாங்கு. அவன் கெஸ்ட் ஹவுஸ்ல போய் நொங்கு எடுத்துருவோம். வேண்டாம் கௌதம், இன்னைக்கு தப்பிச்சிட்டான், இன்னொரு நாள் மாட்டுவான். அவனை நான் பாத்துக்கிட்டேன். எனக்கு என் கையால அவனை அடிக்கணும்டா. பொறுமையா இரு கௌதம். நமக்கு இப்போ வேகத்தை விட விவேகம் தான் முக்கியம். அவனை பத்தி ஏற்கனவே வினோத் சொல்லியிருக்கான், அவன் பிரச்சனையை திருப்பி விடுறவனு. அதனால நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். வா போவோம், அவனை இன்னொரு நாள் பாத்துக்கலாம்.
இந்த கையில பிரசாதம் எடுத்துக்கோ. என்ன அம்மனி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களாங்க? ஆமா கையில. சரி சக்தி. என்ன சக்தி, என்ன விஷயமா கோயிலுக்கு போனீங்களோ? மனசு சரியில்லை, அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஏன் மனசு சரியில்லை? அது வந்து கௌதம் உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்கண்ணா. ஆமா கையில. சரிடி, இன்னைக்கு பேசுவாங்க. பிரசாதம் எடுத்துட்டு வந்திருக்கலாம், அவங்க கிட்ட கொண்டு போய் கொடு. நான் எப்படி கொடுப்பேன்? ராமகிருஷ்ணாவும் கூட தான் நிக்கான், போ போய் கொடு. சரி கையில, நான் கொடுத்தா அவங்க வாங்குவாங்களா? வாங்கலன்னா மனசு கஷ்டமாயிருமே. கோயில் பிரசாதம்லாம் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, கொண்டு போய் கொடு, அவங்க கண்டிப்பா வாங்குவாங்க. சரி கையில.
என்ன கௌதம், என்ன கோவத்திலே இருக்க? எனக்கு உன் மேல தாண்டா கோவமா இருக்கு. நான் என்ன கௌதம் செஞ்சேன்? அவன் அட்ரஸை கண்டுபிடிச்சு அவனை நொங்கு எடுத்துக்கலாம், நீ அதுவும் வேண்டாம்னு சொல்லிட்ட. நம்ம ஊர் வரைக்கும் வந்திருக்கான், அவனை விட்டுட்டுமே நினைச்சு கடுப்பா இருக்கு. சரிடா, கூல் டவுன். சும்மா இரு ராமகிருஷ்ணா, ஆத்திரமா இருக்கு. ஏன்டா ஆத்திரப்படுற? ம், ஏன் இவ்வளவு தூரம் சக்தியை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான்? ஓஹோ, சக்தி யாரோ உங்களுக்கு? விளையாட்டுக்கு பேசாத ராமகிருஷ்ணா, நான் அந்த மூட்ல இல்ல. வேற என்ன மூட்ல இருக்கீங்களோ? சும்மா இருடா. அவ என் ஃப்ரெண்டு, அதனாலதான் ஆத்திரப்படுறேன். ஓ, கேர்ள் ஃப்ரெண்டா? அவ பொண்ணு தானே, அப்ப கேர்ள் ஃப்ரெண்டு தான். அப்பாடு, அப்போ ஆத்திரப்படலாம். ஏன் ராமகிருஷ்ணா, அவன் இடத்துக்கே போய் அவனை அடிச்சுக்கலாம், நீ தான் திருப்பி வர சொல்லிட்ட. மாப்பிள்ளை தந்திருப்பான் அவனோட அட்ரஸ். ஏன்டா ஆத்திரப்படுற? எப்படி எந்த பிரச்சனையும் வேண்டாம் தான் அவனை கூட்டிட்டு வந்தேன். என்ன பிரச்சனை வேண்டாம்னு சொல்ற? அன்னைக்கு தான் நிச்சயதார்த்த வீடுன்னு நான் அவனை விட்டுட்டேன். இன்னைக்கு நம்ம ஊருக்கே வந்திருக்கான், அவனுக்கு எப்படி விட முடியும்? கௌதம், நிச்சயதார்த்த வீட்டுல வச்சு சத்தியிட்ட பேச்சு தான் கொடுத்தான், அதுக்கே ஆத்திரப்பட்டுக்கிட்டு அமைதியா நின்னுட்டேன். இன்னைக்கு என்ன பண்ணா? ஃபாலோ தானே பண்ணிட்டு வந்தான். என்ன ராமகிருஷ்ணா பேசுற? இன்னைக்கு ரைஸ் மில் வரைக்கும் ஃபாலோ பண்ணவன் நாளைக்கு அவன் வீடு வரைக்கும் ஃபாலோ பண்ண மாட்டான்? கண்டிப்பா பண்ணுவான். அதுக்கு தான் சொல்றேன், அவன் நல்லா மூளையிலே கிள்ளி எறியணும். சரிடா, இனிமே அவன் வரமாட்டான். எப்படி சொல்ற? அதெல்லாம் அவன் வரமாட்டான் கௌதம், நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்கோம், அவனுக்கு என்ன தெரியாதா? அவன் அதனால தானே வண்டியை ஃபாஸ்டா ஓட்டிட்டு போனான். அவன் பயந்துட்டான்டா, இனிமேலாம் வரமாட்டான்.
எனக்கு நம்பிக்கை இல்லை. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா இப்ப என்ன செய்யணும்? அவனை அடிக்கணும், அவன் மூஞ்ச உடைக்கணும். அப்ப நீ கனடா போக வேண்டாமா? போகணும் தான். அதுக்காக அதுக்காக தான்டா உன்னை ரிட்டர்ன் கூட்டிட்டு வந்தேன். ராமகிருஷ்ணா, அதுக்காக அவனை விட முடியுமா? அதுக்காக நான் அவனை விடணும்னு சொல்லல. அவன் சக்திக்கிட்ட எந்த பிரச்சனையுமே பண்ணலையே. அவன் நம்ம ஊருக்கு வந்தாங்கிற ஒரே ஒரு காரணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அவனை நம்மளால என்ன செய்ய முடியும்? ஒருவேளை நம்ம அவனை சேஸ் பண்ணியிருந்தா கூட அவன் என்ன சொல்லியிருப்பான்னு நீ நினைக்கிற? நான் அங்க ஒரு வேலையை வந்திருந்தேன், அதனாலதான் அங்க நின்று பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதுக்கு தான் அவன் போட்டோன்னு விட்டுட்டேன். நீ ஆத்திரப்படாத கௌதம். அவனை பத்தின எல்லா விஷயமுமே வினோத் சொல்லியிருக்கான். அவன் எப்படியாப்பட்டவன். பொண்ணுங்க விஷயத்துல அவன் கேஸை திருப்பி விடுற ஆள் தானே. ஒருவேளை உன் மேல ஏதாவது கேஸ் ஆயிடுச்சுன்னா நீ கனடா போக முடியாது கௌதம். அதுவும் சரிதான். அதுக்கு தான் சொன்னேன். சரிடா, எனக்காக நீ இவ்வளவு யோசிச்சிருக்க. ஆனா நான் பாரு கண்ணு மூணு தெரியாம ஆத்திரப்படுறேன். தெரியும்டா, நமக்கான உங்களுக்கு ஒண்ணுன்னா நம்மளால தாங்கிக்கிட முடியாது. அந்த ஆத்திரம் தான் உனக்கு. நான் புரிஞ்சுக்கிட்டேன். பேச்சுவாக்குல வேற ஏதோ பேசுற மாதிரி இருக்கு. நீ புரிஞ்சுப்பேன்னு தான் எனக்கு தெரியுமே. சரிடா, இப்போ என் மேல கோவம் இல்லப்பா? ம், கோவமே இல்லை. நான் என்ன வேலை செய்யணும்னு சொல்லு. சொல்றேன்டா வா.
ராமகிருஷ்ணா.
என்ன சக்தி?
கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். பிரசாதம் எடுத்துக்கோ ராமகிருஷ்ணா.
சரி சக்தி. டேய் பழனி, ஒரு நிமிஷம். ஆ சரிண்ணே.
கோயில் பிரசாதம்.
ஆ குடு.
என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன்.
என்ன அப்படி பாக்குறீங்க?
அது அது வந்து நீ எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த?
நான் டவுன்ல இருக்க நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா?
அவ்வளவுதானா?
வேற என்ன?
ஒண்ணு இல்ல.
ம் சரி.
நீங்க ஏதோ பேச வர மாதிரியே இருக்கு.
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
இல்ல, உங்க கண்ணு அப்படித்தான் சொல்லுது.
அப்படி என்ன பேசும்போது?
நீங்க வாயால சொல்லாதது உங்க கண்ணு சொல்லுது.
அப்படி என்ன சொல்லுது?
அது என்ன சொல்லுதுன்னா, சக்தி I love யூன்னு சொல்லுது. ஒரு வழியா நம்ம பிளான் சக்சஸ் ஆயிட்டு ராமகிருஷ்ணா.
ஆமா கையில ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஆனா அவன் திருநீர் எடுத்த சைஸ பத்தியா? அவ கையை தொட்டுறக்கூடாதான்.
ஆமா ராமகிருஷ்ணா, பார்த்தேன்.
நம்மளை வெறுப்பேத்துறதுக்காக அவ கண்ணத்தெல்லாம் தொட்டான். இப்போ அவ கையை தொடுறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறான். ஐயோ, சாமியார் மாதிரிலாம் நடிக்கிறான்.
ஆமா ராமகிருஷ்ணா,
பார்க்கவே சந்தோஷமா இருக்கு கையில. நானும் அவன் பேச மாட்டேன்னு நினைச்சேன். நல்ல வேளை பேசிட்டான். கண்டிப்பா ஓகே ஆயிரும்னு நினைக்கேன்.
ஒரு பொண்ணு மனசு வச்சா நடக்காத காரியம் ஒண்ணு உண்டா ராமகிருஷ்ணா?
சரியா சொன்ன கையில. அப்படின்னா கௌதம் சரண்டர் ஆயிட்டான்னு சொல்ற.
வாய்ப்பு இருக்கு.
அவ என்னமோ பேசுறான், அவன் சிரிக்கிறான். ஐயோ கண்கொள்ளா காட்சி.
ஆமா ராமகிருஷ்ணா.
என் கண்ணு சொல்லுதா இல்ல நீ சொல்றியா?
நான் தான் சொன்னேன், அதுக்கு தான் உங்க கண்ணு ரிப்ளை பண்ணுச்சு.
எனக்கே தெரியாமையா?
ஆமா ஆமா,
வாய்ப்பு இல்லையே.
அது உங்க வாய் மட்டும் தான் சொல்லுது. ஆனா உங்க கண்ணு பொய் சொல்லலையே. உங்க வாய் பொய் சொல்லும், ஆனா கண் பொய் சொல்லாதே.
அப்படியா? எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க.
உங்களை பத்தி எல்லாமே தெரியுங்க போய் தானே என்ன நீங்க லவ் பண்ணீங்க?
அது அப்போ, இப்போ லவ் பண்ணலையே.
சரிங்க, நீங்க லவ் பண்ணல, ஆனா நான் லவ் பண்றேன். நீங்களும் என்னை லவ் பண்ணி தான் ஆகணும்னு நான் சொல்லவும் இல்லை. ஆனா நான் உங்களை லவ் பண்றேன். உங்களை மட்டும் தான் லவ் பண்றேன். I love you Gautham. நீங்க இன்னைக்கு ஹேண்ட்ஸமா இருக்கீங்க.
உன் விழியினில் அதனை இப்போது கண்டுபிடித்து விட்டேன்.
அதுக்குள்ள சக்தி வந்துட்டா.
சரி கையில மார்னிங் டர்ன் முடிஞ்சு போச்சு, இனிமே ஆஃப்டர்நூன் பார்த்துக்கிடலாம். கௌதம்க்கு சிரிப்பு பாரு.
அதானே ராமகிருஷ்ணா, அவகிட்ட சிரிச்சா என்ன குறைஞ்சா போயிருவாங்க? அவ கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் சிரிக்கிறாங்க.
என்ன சொல்லிட்டு அவ பாட்டு போயிட்டா? ஹேண்ட்ஸமா இருக்கானாமா? Thanks சக்தி, நீயும் தான். சரி, நம்ம தலையெழுத்து என்னவோ அது மாதிரி நடக்கட்டும். சரி வேலையை பார்ப்போம்.
பார்த்து தான் ரசிச்சேனே, பார்வையில் அணைச்சேனே.
என்ன சக்தி, பிரசாதம் கொடுத்துட்டியா? ஆமா கையில கொடுத்தேன். சந்தோஷம் சக்தி. கௌதம் உன்கிட்ட பேசுனாங்களா? ஆமா பேசுனாங்களே. சூப்பர் சக்தி, நிறைய பேசுனாங்க, சந்தோஷமா இருக்கு. சரி சக்தி, அப்ப நம்ம ஆபீஸ்க்கு போவோமா கையில? ஆ சரி போவோம்.
ஹாப்பி தானே சக்தி?
ஆமா ஆமா.
சரி சக்தி.
என்ன இந்த நூடுல்ஸ் மண்டாச்சி வர சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் வரக்கானும். வந்துட்டா வந்துட்டா.
எதுக்கு வர சொன்னேன்?
நீ எப்பவும் இப்படிதான் இருப்பியா? சிரிச்சு பேசவே மாட்டியா? நான் எப்போ வந்தாலும் மூஞ்சி உருன்னு தான் வச்சிருக்கேன். என்னதான் நீ பேரடி நீ?
என்ன பாடம் நடத்திட்டு இருக்கியோ?
உள்ளதான் சொல்றேன்,
இப்ப எதுக்கு என்னை அவசரமா வர சொன்னேன்?
விஷயமா தான்.
என்ன விஷயம்?
நான் இன்னைக்கு நெல்லையப்பர் கோயில் கிட்ட போயிட்டு இருந்தேனா, அப்போ கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி ஒருத்தி வந்தா.
ஆ பொண்ணை பார்த்தேன்னு சொல்ற, அதை சொல்லும்போது ஏன் இவ்வளவு வெக்கப்படுற? நீ எப்போதும் அவங்க கூட தானே இருக்க, பொண்ணுங்களை என்ன புதுசாவா பாக்குறேன்?
இல்ல சாந்தினி, இவா ஹோம்லி கேர்ள்.
அதான் ஏற்கனவே ஒரு ஹோம்லிகளை பார்த்து தந்திருக்கேன்ல, பிறகு ஏன் இன்னொருத்திய பார்த்தேன்?
நானும் யாரையும் பார்க்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா என் கண்ணுல தானே அந்த ஹோம்லி கேர்ள் எல்லாம் தட்டுப்படுறாங்க.
இப்ப என்ன ரெண்டு கல்யாணமா படிக்கணும் உனக்கு?
என்ன சாந்தினி ரெண்டு கல்யாணம்னு சொல்லிட்டே?
பிறகு
ரெண்டு கல்யாணம் என்ன, இன்னும் நிறைய பண்ணலாம்.
நீ எத்தனை பேரையும் தோல்ல தூக்கி போட்டுட்டாலே எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. இப்ப என்னதான் சொல்ல வந்த? இதுக்காக தான் என்னை கூப்பிட்டியா?
அந்த பொண்ணு உனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், அதனாலதான் உன்னைய கூப்பிட்டேன்.
எனக்கு தெரிஞ்ச பொண்ணா? எனக்கு தெரிஞ்ச பொண்ணு திவ்யா தான். அவளை தான் பார்த்துட்டு வந்து மறுபடியும் வர்ணிச்சிட்டு இருக்கியா?
அவளுக்கு தான் ஆள் இருக்கே, அவன் வேற நெதமும் வந்து காவல் காத்துட்டு இருக்கான். அதனால அவ பின்னாடியெல்லாம் போறது எனக்கு சரியா படல.
அதுக்கு அவ வேண்டாம்னு சொல்றியோ? அப்ப ஏன் நிலைமை?
ஏ யாரடி சொன்னா வேண்டான்னு? அவளும் வேணும் இவளும் வேணும்.
சுத்தம். நீ எத்தனை பேரையும் பார்த்துட்டு போ, அது எனக்கு தேவையில்ல. இப்போ யாரை பார்த்த?
அதுவா சக்தி.
அந்த சோடபுடியை பார்த்துட்டு தான் நீ இவ்வளவு வளைஞ்சிட்டு இருக்கியா?
சோடபுட்டியா? அவ போடலையே, நீ தான் போட்டிருக்க. அவ கண்ணாடியே போட்டிருந்தாலும் அழகாதான் இருந்திருப்பா. ஏன்னா அவ முகம் அவ்வளவு லட்சணமா இருக்கு.
உனக்கு தான் ரசனையே இல்லையே.
இத்தனை நாள் ரசனை இல்லாம தான் இருந்தேன், ஆனா இப்பந்தான் ரசனையோட இருக்கேன்.
அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு ஒண்ணு இல்ல சாந்தினி, நான் அவளை நெல்லையப்பர் கோயிலுக்கு முன்னாடி பார்த்தேனா, அவளை பார்த்ததும் அவ பின்னாடியே போயிட்டேன். எவ்வளவு தூரம் போயிட்டேன் தெரியுமா? கடைசியில ஒரு ஃபேக்டரிக்குள்ள போனா. நான் அவ வீட்டுக்கு தான் போறான்னு நினைச்சிட்டு தான் ஃபாலோ பண்ணேன். ஆனா அவ ஃபேக்டரிக்குள்ள போயிட்டா.
ரொம்ப சந்தோஷம்.
வீடு கண்டுபிடிக்க முடியாம போயிட்டேன். அதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
அங்கே விடிய விடிய நின்றுக்க வேண்டியதானே? போனவ தான் எப்படி வெளியே வருவாளே? அப்போ கையோட அவ வீட்டு அட்ரஸையும் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கலாமே.
அப்படிதான் நானும் நினைச்சேன். ஆனா அதுலதான் ஒரு சிக்கலாய் போச்சு.
என்ன சிக்கல்?
அதுவா, அவ கேட்டுக்குள்ள போகும்போது ஒருத்தன் வெளியே நின்னான்.
அவன் அடி வாங்கிட்டியா என்ன?
ஏ என்னடி, நான் ஏன்டி அவன் அடி வாங்க போறேன்?
பிறகு ஃபாலோ பண்ணிட்டு போனா உன்னை என்ன சும்மாவா விடுவான்?
அதானே சாந்தினி, நான் அவன் பாக்குறான்னு உடனே நான் உடனே கிளம்பிட்டேன். ஆனாலும் கொஞ்ச தூரம் வந்துட்டு இருக்கும்போது தான் பாக்குறேன், ரெண்டு பேரும் என்னை துரத்திட்டு வரானுவன்.
சிக்கலையா?
என்னடி ஆசையா நான் உன்னோட அடி வாங்கணும்னு?
பிறகு எப்படி விட்டானுவே?
அதெல்லாம் தப்பிச்சு வந்துட்டேன்.
ஒரு பஸ் குறுக்க வந்துச்சு, அந்த எஸ் ஆயிட்டேன். இல்லைன்னா சமட்டி இருப்பானுவன். கேட்டுக்கிட்ட நின்னானே அவன் வேற யாரும் இல்ல, அன்னைக்கு நிச்சயதார்த்த வீட்டுல அந்த சக்தி பக்கத்துல நின்னவன் தான்.
அப்ப அவளோட ஆளா இருப்பான்.
அப்படிதான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா நான் கிளம்பும் போது அவன் மூஞ்சி அவ்வளவு ஆக்ரோஷமா இருந்துச்சு, அவ்வளவு வெறியோட தான் வந்தான். மாட்டியிருந்தான்னா சமட்டி இருப்பானுவன். அவன் என்னை அடிச்சிருக்க மாட்டான் ரொம்ப. ஆனா அவன் பின்னாடி ஒருத்தர் இருந்தான், அவன் தான் மாடு மாதிரி இருந்தான், பார்க்கவே பயங்கரமா இருந்துச்சு.
அந்த ஆளு பயந்து ஓடி வந்துட்டேன் அப்படிதானே?
ஆமா பிறகு என் சேஃப்டியும் பார்க்கணும்ல. ஆனா முன்னாடி ஒருத்தர் இருந்தானே, அவனெல்லாம் அசால்ட்டா சாச்சிடலாம். கொதிக்கிறான். அவ கூட அவன் மேடையில் நிற்கும் போது எனக்கு பத்திக்கிட்டு வந்துச்சு. இதுல என்னை ஃபாலோ வேற பண்ணிட்டு வந்தான். நான் ஒருத்தன் தான் வரான்னு நினைச்சேன், பிறகு தான் பின்னாடி இருக்கான்னு தெரிஞ்சான். ஒருத்தன் வரான்னு நினைச்சுதான் நான் ஸ்லோவா வண்டி ஓட்டிட்டு வந்தேன். டவுனுக்கு வருவான், அவனை ஒரு முட்டுச்சந்து கூட்டிட்டு போய் அடிச்சு நொறுக்கிடலான்னு. ஆனா அவன் பின்னாடி இருந்ததுனால இவன் தப்பிச்சிட்டான்.
அவ்வளவுதானே, பேசி முடிச்சிட்டல, நான் கிளம்பலாமா?
இரு சாந்தினி, நம்ம ரெண்டு பேரும் வெளியே எங்கேயாவது போவோம்.
எனக்கெல்லாம் வெளியில வர முடியல.
ஏய் உன் ஆள் பார்க்க போவோண்டி.
அவன் சாயங்காலம் வருவான்.
அவன் வர வரைக்கும் நிப்போமே.
எனக்கு வேலை இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
என்ன இவ்வளவு தப்பிச்சிட்டான்? ஏன்டி எனக்கு என்ன பயப்படுறீங்க? நான் என்னடி செஞ்சிருவேன் உங்களை? என் நல்ல மனசு யாருக்குமே புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு அது புரியுமா?